Hi guys, டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். எத்தனை பேர் இந்த வீடியோவை 2 டேஸ் முன்னாடி ttf vasan அந்த ரெட் லைட் ஏரியாவில் மும்பையில் நடந்தது vlog எப்போ போட்டாருன்னு எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு இல்லை. போய் ஒரு 18+ இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக போய் பாருங்க, என்ன அவர் சொல்ல வர்றாரு, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறது. எனக்கு வந்து அது ரொம்ப தப்பாக தான் பட்டுச்சு. என்ன அப்படின்னா, ஒரு சின்ன யூடியூபர் வந்து ஒரு இடத்துல ஃபேமஸ் ஆனவங்களுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணலாம். பட் பெரிய யூடியூபர், எங்கள் ஊருக்கார பையன், நான் என் மேலே நிறைய ரெஸ்பெக்ட் வச்சிருந்தேன். சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு தேவையில்லாத வாயினால சில சில அஃபெக்ட் எல்லாம் ஆனாப்புல. பட் இருந்தாலும் பரவாயில்ல நம்ம ஊர் பையன் அப்படிங்கிற ஒரு இது வரைக்கும் அவன் பற்றி தப்பா எந்த ஒரு வீடியோவும் போட்டதில்லை. பட் இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கு டோட்டல் அப்செட். நேற்று நைட்டு தான் இந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் டக்குன்னு ஒரு கிளிப்பாக வந்துச்சு. ஸோ கிளிப்புக்கு அப்புறம் போய் ஒரிஜினல் வீடியோ 47 நிமிஷம் போய் வீடியோ போய் செக் பண்ணி பார்த்தா ஏன் இவ்வளோ சீப்பான ஒரு வீடியோ அப்படின்னு எனக்கு சுத்தமாக புரியல. ஏன் சீப்புன்னா, அது 18+ மேலே இருக்கவங்க, ஒரு 20-25 மேலே இருக்கவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, அது நம்ம நார்மலாக பார்க்கறது, அது ஒரு இது இல்லை. என்னன்னா, இவருக்கு இருக்க 40 lakhs மேலே ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுல ஒரு 20+ ஆவது 20 lakhs plus ஆவது உங்களுக்கு எல்லாருமே 18+, அண்டர் 18 ஃபேன்ஸ் தான் அதிகம். எல்லாமே குட்டி பசங்க தான், எல்லாமே காலேஜ் படிச்சுட்டு இருக்க பசங்க, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பசங்க தான் மெயினாவே ttf vasan ஃபேனே அவங்க தான். இவரோட பண்ண இந்த வீடியோ அது எப்படி அவர்கிட்ட தப்பா, அந்த பசங்கிட்ட தப்பா தான் ப்ரொஜெக்ட் ஆகும். நம்மளே பார்க்கும்போது சரி நம்மளும் அங்க போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டை தான் கொண்டு வரும். இதே அந்த சின்ன பசங்களுக்கு என்ன தோணும், இப்ப இவர்னாலதான் இப்ப வரைக்கும் நிறைய பசங்க வந்து காலேஜ் படிக்கிறது ஃபர்ஸ்ட் இயர்லயே போன உடனே நான் வீட்டுல வந்து எனக்கு பைக் வேணும், R15 வேணும், டியூக் வேணும், KTM வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி பேரண்ட்ஸை சாகடிச்சு நான் செத்து போயிருவேன் மிரட்டி பைக்கெல்லாம் வாங்கிட்டு எல்லாம் இருக்காங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க, நான் லடாக் போறேன், இவ்வளவு நாள் இவர் லடாக் போனாரு, லடாக் போனது ஒரு நல்ல விஷயம். ஸோ அதை பார்த்து பாருங்க, நான் பல பேர் வந்து நான் லடாக் போனாங்க, நிறைய பேர் வேலைக்கே போகாம இது ஒரு பொழப்பாவே வச்சுட்டு லடாக் போறதை இருந்தாங்க. லடாக் போறது தப்பு இல்லைன்னு சொல்லலை, இது அவங்களோட பேஷன் பண்ணிட்டு போட்டோம். இப்போ இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாச்சா, இவரை பார்த்து எத்தனை பேர் நான் இங்கேயும் போறேன், இந்த இடமும் நல்லா இருக்கு, இவர் எப்படி சொன்னாரு, பொண்ணுங்களாம் அழகழகா இருக்காங்க, தேவதைகள் மாதிரி இருக்காங்க. ஸோ இப்ப இவங்க பசங்கள்லாம் என்ன நினைப்பாங்க, பேரண்ட்ஸை போய் அம்மா நான் மும்பை வரைக்கும் போயிட்டு வரேன், இந்த மாதிரி இந்த ஏரியால நல்லா இருக்கு, நான் இந்த மாதிரி எனக்கு பணம் கொடுங்க, நான் வர போயிட்டு வரேன் அப்படின்னா கேட்க முடியும், இல்லை நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? எனக்கு சுத்தமா இது ஒரு ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஒரு சின்ன சின்ன யூடியூபர்ஸ் பண்றதே இது தப்பு தான். இதெல்லாம் ஒரு விளாகா எடுத்து பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. பட் அங்க நடக்கிற தப்புங்களை ரைட்டுங்களை சொல்லலாம். பட் இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்க ஒருத்தர் கிட்டத்தட்ட எல்லாமே 18 பிலோ இருக்க ஃபேன்ஸை வச்சிருக்க ஒரு யூடியூபர் இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணது என்ன சுத்தமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. எனக்கு அதை பார்க்கும்போது நான் எனக்கு தெரிஞ்சவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்க பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன சின்ன பசங்க, எல்லாம் குட்டி குஞ்சான்ஸ், எல்லாம் ஒரு 8th 9th 10th படிக்கிறவங்க. டிடிஎஃப் வந்து பெரிய இதான், அவ்வளோ பெரிய விஜய் அஜித்தை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. பட் ஏன் இந்த மாதிரி ஒரு சீப்பா ப்ரொமோட் பண்ணி இல்ல செகண்ட் வீடியோ வேற வருமாமா? எனக்கு ரொம்ப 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 இதை பார்த்துட்டு ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு. இது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுல போய் கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தா கமெண்ட் செக்ஷன்ல வேற லெவல், வேற லெவல் எடிட்டிங், வேற லெவல் செம்ம எக்ஸ்ப்ளோரர் அப்படி இப்படின்னு கமெண்ட்ஸ் இருக்கு. என்னது எனக்கு இது என்ன கான்செப்டுமே புரியல. அப்ப இது வந்து எல்லாருமே இது பண்ணணும், எல்லாருமே அதை அவர் சொன்னாப்ல கடைசியா டிஸ்கிளைமர்ல போட்டு, இது வந்து பாத்தீங்கன்னா ரேப் எல்லாம் கம்மியாகும், உண்மைதான், இதெல்லாம் நடந்தா கொஞ்சம் ரேப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. பட் இந்தியால மும்பைல அந்த ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் லீகல் ப்ராஸ்டிடியூஷன், மற்ற ஏரியாஸ் எல்லாம் லீகல் கிடையாது. இப்ப என்ன பண்ணுவான், இங்க இருக்க காசு எல்லாம் அவன் ரேப் பண்றவன் இது இங்கிருந்து மும்பை கிளம்பி போய் அங்க போயிட்டு அவனோட ஆசையை தீர்த்துட்டு வந்துவானா, இப்ப ரேப் நடக்காம தான் இருக்க போதா? இப்ப நீ இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது இது என்ன ஆகும்? வேற எங்காவது எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், எங்காவது ட்ரிப்பு போகணும்னு நினைக்கிறவன் நேரா மும்பை போயிட்டு இங்கேயே பண்ணிட்டு போலாம் அப்படின்னு தான் நினைக்க தோணும். எல்லாம் இப்ப குட்டி குஞ்சான்ஸ் எல்லாமே பைக் எடுத்துட்டு நிறைய பேர் கிளம்பி தான் அங்க கிளம்பிட்டு தான் இருக்காங்க எல்லா பக்கமும். வீடியோ பார்த்து எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் பண்ணலாம்னு தோணுதோ. ஸோ நீங்க பண்ற ஒரு விஷயம் நம்ம சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று வேணும். ஏன்னா உங்களுக்கு கீழே வந்து இத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு விஷயம் போடுறோம், ஒரு விஷயத்தை கன்வே பண்றோம், அது வந்து தப்பா போய் ப்ரொஜெக்ட் ஆகுமா கரெக்டா ப்ரொஜெக்ட் ஆகுமான்னு ஃபர்ஸ்ட் யோசிச்சுட்டு ப்ரொஜெக்ட் பண்ணணும், யோசிச்சுட்டு போஸ்ட் பண்ணணும். இப்படி ஒரு விஷயத்தை போஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி 1000 டைம்ஸ் யோசிச்சிருக்கணும். இவ்வளவு ஓப்பனா போஸ்ட் பண்ணியாச்சு, இது எத்தனை பேர்கிட்ட போய் தப்பான ஒரு புரிதலை கொடுத்து அவங்க தப்பான வழியில போறதுக்கு எவ்வளவு சான்சஸ் இருக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலியில இப்படி எல்லாம் போறது, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4-5 பேர் போனீங்க, எல்லாரும் விளாக உங்க ஃபேமிலியில எல்லாம் குடும்பத்தோட உட்காந்து டிவியில உட்காந்து விளாக பார்ப்பாங்களா என்னன்னு அப்படின்னு தெரியல. பட் இந்த சின்ன பசங்களுக்கும் இது தப்பான வழியை தான் என்னை பொறுத்த வரைக்கும் காட்டும். நான் பேசுறது தப்பா இருந்தா நீங்க வேணா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பேசுறது கரெக்ட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பரவாயில்ல, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம் தான் அந்த விஷயத்த. பட் உங்களோட ஃபேன்ஸ் யாரு அப்படிங்கிற தெரிஞ்சுட்டு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கலாம். உங்களுக்கு யாரும் பாத்தீங்கன்னா 90ஸ்ல இருந்து 90s கிட்ஸ்ல வந்து உங்களுக்கு 100% வந்து உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா? இல்லை, உங்களுக்கு இருக்க மோஸ்ட் ஆஃப் ஃபேன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே பிலோ 20. எனக்கு தெரிஞ்சு ஒரு 80 to 50, 80 to 90% பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பிலோ 18 தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு புரிஞ்சுட்டு இதுல தயவு செஞ்சு இந்த செகண்ட் வீடியோல தயவு செஞ்சு ரிலீஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சமாவது எங்க ஊர் பையன் ஒரு மரியாதை வச்சிருந்தேன், அந்த மரியாதை டோட்டலா காலி ஆயிருச்சு. ரொம்ப சீப்பான விஷயம், ரொம்ப கேவலமான விஷயம். தயவு செஞ்சு செகண்ட் வீடியோ போஸ்ட் பண்றது எனக்கு பிடிக்கல.
இது நான் இது அடிக்காம விட்டு நான் வந்து இதை பேசியாச்சு. இனி அடுத்த கட்டத்துக்கு இது வந்து இன்னும் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் உங்களை பார்த்து இது எப்படியும் அப்போஸ் பண்ண தான் போறாங்க. அது நடக்க தான் போகுது. கொஞ்சம் தயவு செஞ்சு பொறுப்பாக நடந்துக்கோங்க. உங்களை நம்பி நிறைய, உங்களை நம்பி நீ என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு ஏகப்பட்ட பசங்க இருக்காங்க. உங்களுக்கு மேலே இவ்வளோ பெரிய சப்போர்ட் இருக்கும், அதை ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு ப்ராப்பராக ஏதோ நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுங்க. இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கணுங்கிற அவசியம் வந்து யாருக்கும் இல்லை. ஸோ புரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா கமெண்ட்ல வந்து திட்டுங்க. வழக்கம் போல நான் திட்டு வாங்குறதா. எஸ்.